ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ இறந்த பிறகு அவங்க கண்தானம் செய்யலாமா? ஒரு சகோதரியுடைய கேள்வி. இறந்த பிறகு கண்தானம் செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய நியத்தாக இருக்கு. நம்முடைய மார்க்கம் இதற்கு என்ன சொல்லுது?
உறுப்பு தானங்கள் செய்யலாமா? குறிப்பாக இறந்ததற்கு பின்னால் கண் தானம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த உறுப்பு தானங்கள் செய்வதை பற்றி நபியுடைய காலகட்டத்தில் இல்லை, அதனால நேரடியான செய்யுங்க அல்லது செய்யாதீங்க அப்படிங்கக்கூடிய செய்திகள் ஹதீஸ்ல ஆயத்துல பார்க்க முடியாது. இந்த உறுப்பு தானங்கள், ஒரு ஆளுடைய உறுப்பை எடுத்து இன்னொரு ஆளுக்கு வைக்கக்கூடிய நவீன கால இந்த மருத்துவ ரீதியான இந்த விஷயம் எல்லாமே இப்போ உள்ளதான தவிர நபியுடைய காலத்துல இல்லை. நபியுடைய காலத்தில் இல்லாதனால கண் தானம் செய்யாதீர்கள் அப்படின்னு இருக்காது. இல்ல நபியுடைய காலகட்டத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண் தானத்தை செய்தார்கள் அப்படின்னு இருக்காது. ஒரு நபி தோழர் கண் தானம் அல்லது உறுப்பு தானம் செஞ்சாங்க அப்படின்னு இருக்காது, செய்யாதீங்க அப்படின்னு இருக்காது. எங்கேயுமே அதுக்கு நேரடியான ஆதாரத்தை நீங்க பார்க்க முடியாது. நபியுடைய காலகட்டத்தில் அப்படி இல்லை. அப்ப எப்படி இதை எடுத்துக்கிறது? இஸ்லாம் தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டுதுங்கிறீங்களே, நவீன பிரச்சனைகளுக்கும் அது தீர்வு சொல்லுங்கிறீல்ல, அப்ப கண்தானம் கூடுமா கூடாதா அப்படின்னீங்கன்னா மார்க்கம் நமக்கு தெளிவாக வழிகாட்டும். எப்படி வழிகாட்டுகிறது? பொதுவாக ஒரு தடை செய்யப்பட்ட விஷயம் என்றால் அது மார்க்கம் தெளிவாக சொல்லிடும், இது இது தடை, இது இது தப்பு அப்படின்றோம். எது தடை இல்லையோ உலக விஷயத்துல, எது தடை இல்லையோ அந்த தடை இல்லாத விஷயத்தை இஸ்லாம் கண்டுகொள்ளாம இருக்கும். அதை பத்தி ஒண்ணும் பேசாது. எது தடையோ அதை பத்தி எல்லாமே பேசுறோம். உதாரணமா அப்படின்னு கூடுமா? கஞ்சா இருக்குது இல்ல, நபியுடைய காலத்துல கஞ்சா இல்ல அப்படின்னு இல்ல. அல்லது இந்த போத ஊசி இருக்கா இல்லையா, அது நபியுடைய காலத்துல இல்ல. ஆனால் இப்ப கூடுமா கூடாதா? ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்க, குல்லு முஸ்கின் ஹராம், போதை உள்ள அனைத்தும் ஹராம், தடை செய்யப்பட்டது அப்படின்ட்டாங்க. அப்ப போதை என்பது கஞ்சா வடிவுல வந்தா என்ன, அபின் வடிவுல வந்தா என்ன, அல்லது இன்ஜெக்ஷன் வடிவுல வந்தா என்ன, பவுடர் வடிவுல வந்தா என்ன, அல்லது வேற எந்த வடிவுல வந்தாலும் போதை தரக்கூடிய பொருளா அது ஹராம் அப்படின்னு வழங்கிடலாம். ரசூலுல்லாஹ் அது தெளிவா வழிகாட்டிடுவாங்க. அப்ப எது எது தடையாக இருக்கிறதோ அது தெளிவாக சொல்லப்பட்டுரும். ஹலால் இருக்கா இல்லையா, அதை வந்து இது ஹலாலு, இது ஹலாலு, இது ஹலாலு இப்படின்னு பட்டியல் போட்டு இஸ்லாம் சொல்லாது. உதாரணமா மொபைல் போன் இருக்குது, ரசூலுல்லாஹி காலத்துல இல்ல. மொபைல் போனை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா?
ரசூலுல்லாஹ் அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல, ஆயத்து ஒண்ணு இல்ல, பயன்படுத்தலாம். அதனால எல்லாரும் மொபைல் போனை தூக்கிட்டு வச்சுட்டு இருக்கிறோம். சரி, இதே மொபைல் போன்ல ஒருத்தன் ஆபாச படம் பார்க்கறான், கூடுமா கூடாதா? அது தப்பு. ஏன் தப்பு? ரசூலுல்லாஹ் தடுத்துறாங்க. ஃபவாஹிஷ், அருவருக்க தகுந்த மானக்கேடான விஷயங்கள் எல்லாத்தையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அதனால மொபைல் போன் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். ஏன்? அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல, அதனால தடை இருந்தால் அது வந்து சொல்லியிருப்பாங்க, தடை இல்லை. அதுல ஆபாச படம் பார்க்கலாமா அல்லது ஒரு கெட்ட செய்தி அனுப்பலாமா? அது தடை என ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப இப்படித்தான் பார்ப்போம். இதே மாதிரி தான் இந்த கண்தானம் அல்லது உறுப்பு தானங்களை பொறுத்த மட்டும் நபியுடைய காலகட்டத்துல அது தடை செய்யப்பட்டதாக எங்கேயுமே இல்லை. நேரடியாகவும் இல்லை, மறைமுகமாகவும் இல்லை. மறைமுகமாகவோ நேரடியாகவோ தடை செய்யப்பட்டதுக்கு எந்த ஆதாரம் இல்லை என்றால் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. எப்படி மொபைல் போனை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டதோ அதே மாதிரிதான் மைக்கு பயன்படுத்துறோம், ஸ்பீக்கரை பயன்படுத்துறோம், நவீன கருவிகள் எத்தனையோ பயன்படுத்துறோம். அது எப்படி அனுமதிக்கப்பட்ட ஒன்றோ அதே மாதிரிதான் இது தடை செய்யப்படவில்லை என்பதனால அனுமதிக்கப்பட்ட ஒன்று. எது? கண்தானம் அல்லது உறுப்பு தானங்கள் செய்வது அனுமதிக்கப்பட்ட ஒன்று, மார்க்கத்துல தடைனா இல்லை. அதனால ஒருவர் வந்து கண் தானம் செய்யணும் அப்படின்னு விரும்புகிறார் என்றால் தாராளமாக அவர் கண் தானம் செய்யலாம். மார்க்கத்துல வந்து அது எந்த விதத்திலையும் தடை கிடையாது. அதே நேரத்துல நாம வந்து வலியுறுத்தி அதை சொல்ல முடியுமா? சொல்லலாம் முடியாது. இப்ப என்ன உதாரணமா, எல்லாரும் கண் தானம் பண்ணுங்க, எல்லாரும் கிட்னி தானம் பண்ணுங்க, அல்லது உங்களுடைய உறுப்புகளை ஏதாவது ஒண்ணு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது அறிவிப்பு செய்ய முடியுமா? அதை ஆதரிக்க முடியுமா? அதை கொண்டு பிரச்சாரம் பண்ண முடியுமான்னா அப்படி பிரச்சாரம் பண்றதுக்கு மார்க்கம் நம்மளுக்கு சொல்லித் தரல. ஒரு ஆள் செய்தால் அவராக விருப்பப்பட்டு கண்தானம் செய்தால் அது அவருடைய விருப்பம், மார்க்கத்துல தடை இல்லை. அதுக்காக வேண்டி அதே ஒரு பிரச்சாரமா ஆக்கி எல்லாரும் கண்தானம் பண்ணுங்க, எல்லாரும் உறுப்பு தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்வதற்கு மார்க்கத்துல அதுக்கும் ஆதாரத்தை பார்க்க முடியாது. அவங்கவுங்க விருப்பம். எனக்கு நான் கண்தானம் பண்றேன்னா பண்ணிட்டு போயிடலாம், தப்பு இல்லை. அவர் பண்றானா பண்ணிட்டு போயிடலாம். அதனால ஒரு ஆள்கிட்ட போய் நின்றுட்டு உன் கண்ணை கண்டிப்பா கொடுத்துடணும்னா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆள்கிட்ட போய் நின்றுட்டு அவருடைய கிட்னியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லது உன் கிட்னிய இன்னொரு ஆளுக்கு கொடுத்தால் சொர்க்கத்துல உனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும் அப்படியே சொல்ல முடியும்? அப்படி இருந்தா தான் ஹதீஸ்ல வந்துருமே. ஒரு ஆளுடைய கிட்னியை இன்னொரு ஆளுக்கு கொடுத்தால் அவருக்கு மறுமையிலே சொர்க்கம் அப்படின்னு வந்துருமே. அப்படி இருந்தால் பிரச்சாரம் பண்ணுவோம். இது அவங்க அவங்க விருப்பப்பட்டு செய்யக்கூடிய ஒன்று, அதுல வந்து தடை இல்லை என்பதனால செய்து கொள்ளலாம். அதனால மார்க்கத்துல தடையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தாராளமாக செய்யலாம்.
الله أكبر الله أكبر.